ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான டெஸ்ட் தொடர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பயிற்சி போட்டிகளை இந்தியன் அணி இப்போதைக்கு விளையாட்டு வராங்க. நேற்றைய போட்டியில் வந்து சிட்னியில் நடைபெற்றது. இதில் வந்து டாஸ் கூட போட முடியாத அளவுக்கு மழை பெஞ்சுனே இருக்கிறதுனால நேற்றைய ஃபுல் டேவை வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாருமே விளையாட முடியல. இன்னைக்கு டேல வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் அணி பேட்டிங்கை வந்து தொடங்கினாங்க. இதில் வந்து மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தை வந்து பிரித்வி ஷா அவர்கள் வந்து காமிச்சிருக்காருன்னே சொல்ல முடியும். ஒரு மிக சிறப்பான ஒரு அதிரடி ஆட்டம்னே சொல்ல முடியும். அறுபத்தி ஒன்பது பாலுக்கு அறுபத்தி ஆறு ரன்களை அடிச்சிருக்காரு, பதினோரு ஃபோர்களை அடிச்சிருக்காரு, தொண்ணூற்றி அஞ்சு ஸ்ட்ரைக் ரேட்டை வச்சிருக்காரு. அடுத்ததாக வந்து கே எல் ராகுலுக்கு இந்த மாதிரி மிக ஆப்பர்ச்சுனிட்டி உள்ள வந்து ஃபாரின் கிரவுண்டில் அடிப்பாருன்னு பார்த்தாக்கா பதினெட்டு பாலுக்கு மூணு ரன்களோடு வெளியேறியிருந்தார். புஜாராவை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ஒன்பது பாலில் ஐம்பத்தி நாலு ரன்கள் அடிச்சிருந்தாரு. அதை தொடர்ந்து வந்து நம்ம விராட் கோலி எப்பவுமே மாசுன்ற மாதிரி எண்பத்தி ஏழு பாலுக்கு அறுபத்தி நாலு ரன்கள் அடிச்சிருந்தாரு. ரஹானாவை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ரெண்டு பாலுக்கு முப்பத்தஞ்சு ரன்கள் அடித்து இன்னும் ஆட்டம் இழக்காம இருக்காரு. ஹனுமன் விகாரியும் இன்னும் ஐம்பத்தி ரெண்டு ரன்களோட ஸ்ட்ரைக்கில் இருக்காரு. எனவே இந்தியன் அணியை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி எண்பத்தி மூணு ரன்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை இழந்திருக்கு. இதில் பிரித்வி ஷா தான் அதிகபட்சமாக அறுபத்தி ஆறு ரன்கள் அடிச்சிருக்காரு. எனவே வந்து இந்த பயிற்சி போட்டியில் இன்னும் ரோஹித் சர்மா விளையாடாமல் இருக்காரு, முரளி விஜய் விளையாடாமல் இருக்காங்க. இன்னும் வந்து இருக்கிற யாராவது ஒரு விக்கெட்டுகள் விழுந்தால் அடுத்தடுத்து வந்து ரோஹித் சர்மா விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பிரித்வி ஷாவினுடைய ஆட்டம் எப்படி இருந்துச்சு, விராட் கோலி மாஸ் காட்டியிருக்காரு, அவருடைய ஆட்டம் எப்படி இருந்துச்சு, அது கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.